வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிபவர்க்கு மேவவாராதே வினை, மேவவாராதே வினை, மேவவாராதே வினை.
வாசகர்கள் அனைவருக்கும் ஶ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் காண இருப்பது மாந்தியின் தனித்தன்மைகள். மாந்தியை பற்றிய பலன்களை கூறுவதற்கு மாந்தி தொடர்பான சில விவரங்கள் தெரிந்தால்தான் பலன் கூற முடியும். மாந்தியின் தனித்தன்மைகள். திதி சூனியம் மாந்தியை பாதிப்பதில்லை. மாந்தியுடன் இருக்கும் கிரகம் வக்ரம் அஸ்தமனம் பெறுவது மாந்தியை பாதிக்காது. மாந்தி நின்ற ஸ்தானாதிபன் ஆட்சி, உச்சம், நட்பு, பகை, நீசம் பெறுவதும் மாந்திக்கு எந்த சலனத்தையும் ஏற்படுத்தாது. தசாபுத்தி பலன்கள் மாந்தியை மட்டுப்படுத்தாது. மாந்தி கேந்திர கோணங்களில் இருந்தால் பலம் பெறுவதும் இல்லை, மற்ற இடங்களில் இருந்தால் பலம் இழப்பதும் இல்லை. மாந்திக்கு சொந்த வீடுகளோ நட்சத்திரங்களோ இல்லாததால் பரிவர்த்தனை யோகங்களை கொடுப்பதில்லை. மாந்திக்கு கோச்சார ரீதியாக பலன் கிடையாது. மாந்தி பாவிகளுடன் சேர்ந்தால் பாவி என்றோ, சுபர்களுடன் சேர்வதால் சுபர் என்றோ குறிப்பிடப்படுவதில்லை. மாந்திக்கு திதி, யோகம், கரணம், வேளை, மாந்தி ஓரை என்ற எதுவும் மாந்தியை தடுக்க இயலாது. மாந்திக்கு ஆட்சி, உச்சம், நட்பு, பகை, நீசம் என்ற தன்மை இல்லை என்றாலும் கடக விருட்சிகத்தில் நட்புத்தன்மையும், மேஷம், சிம்மம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிகளில் உச்சத்தன்மையையும், மிதுனம், துலாம் நீசத்தன்மையும், கன்னி, மகரத்தில் ஆட்சித்தன்மையும் பெறுவதாக பழம்பெரும் ஜோதிட நூல்கள் குறிப்பிடுகின்றன. மாந்திக்கு 2, 7, 12ஆம் பார்வைகள் உண்டு. தான் பார்க்கும் பாவகத்தை பாதிப்பார் மாந்தி. லக்ன சுபரின் சாரம் பெற்றால் மட்டும் மாந்தி மட்டுப்படுவார். இதுவே மாந்தியின் தனித்தன்மைகளாகும். வாசகர்களே, எந்திரங்கள், ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான உங்கள் கேள்விகளுக்கு எங்களை தொடர்பு கொண்டு கட்டண சேவை பெறலாம். மேலும் தினசரி பஞ்சாங்க பலன்களை அறிய எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களிடம் ஜோதிட மருத்துவ சேவையும் உண்டு. நன்றி, வணக்கம், சுபம்.